சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் திரு நால்வர் பொற்றால் எம் உயிர்த்துணையே. பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவாத நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு திருஞான சம்பந்த பெருமானார் அருளிச் செய்த ஒரு ஒன்றாம் திருமுறையிலிருந்து ஒரு அற்புதமான பாடலை சிந்திப்பதற்கு இன்று சிவபெருமான் நமக்கு திருவருள் வழங்கியுள்ளார். தெரிந்த அளவில் இந்த பாடலை பாடி உங்களோடு பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நாம் இப்பொழுது சிந்திக்கப் போகிறோம். திருச்சிற்றம்பலம். பண் நட்டப்பாடை, ராகம் கெம்பீர நாட்டை. திருச்சிற்றம்பலம். அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் அந்தணர் நாளும் அடி பரவ. அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் அந்தணர் நாளும் அடி பரவ அடி பரவ மங்குள் மதி தவள் மங்குள் மதி தவள் மாட வீதி மங்குள் மதி தவள் மாட வீதி மருகள் நிலாவிய மைந்த சொல்லாய். மங்குள் மதி தவள் மாடம் வீதி மருகள் நிலாவிய மைந்த சொல்லாய். செங்கையலார் புணர் செல்வ மல்கு சீர்கொள் செங்காட்டம் குடியதனுள். செங்கையலார் புணர் செல்வம் மல்கு சீர்கொள் செங்காட்டம் குடியதனுள். கங்குள் விலங்கு எரி ஆ கங்குள் விலங்கு எரி ஏந்தி ஆடும் கங்குள் விலங்கு எரி ஏந்தி ஆடும் கணபதி ஈச்சரம் காமுறவே. கணபதி ஈச்சரம் காமுறவே.
திருச்சிற்றம்பலம். அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் அந்தனர் நாளும் அடிபரவ அப்படிங்கிறாரு. இந்த பாடல் திருமருகலும் திரு செங்காட்டங்குடியும் இந்த இரண்டு தலங்களையும் திருஞான சம்பந்த பெருமானார் சேர்த்து பாடிய ஒரு அற்புதமான தேவாரம். அதாவது நான்கு வேதங்களையும் ஆறு அங்கங்களையும் ஓதும் நாவினராகிய அந்தணர்கள் நாள்தோறும் சிவபெருமானாருடைய திருவடிகளை வணங்க வான மண்டலத்தில் உள்ள சந்திரன் தவழ்ந்து செல்லுதற்கு இடமாய் உயர்ந்து விளங்கும் மாட வீதிகளை உடைய திருமருகலில் எழுந்து அரு எழுந்து அருளியுள்ள இறைவனே, செங்கயல் நிறைந்த புனல் சூழ்ந்தும் செல்வ வளம் நிறைந்து நிறைந்ததுமான புகழார்ந்த திருச்செங்காட்டங்குடியில் எரியை கையில் ஏந்தி, அதாவது தீயை கையில் ஏந்தி நல் இருளில் நட்டம் ஆடுதற்கு இடமாய கணபதி ஈச்சரத்தை காமுறுதல் ஏன் சொல்வாயாக அப்படின்னு ஒரு கேள்வி போல இந்த பாடல் ஞானசம்பந்த பெருமானார் சிவபெருமானார் இடத்துல கேட்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பாடல். அங்கம் அப்படின்னா வேதம். அப்படி அங்கங்களாகிய ஆறு அங்கங்கள்னு சொல்லுவாங்க. அந்த ஆறு அங்கங்களும் பெருமான் இருக்கிறார். ஆறு அங்கங்களாக, நான்கு வேதங்களாகவும் ஆறு அங்கங்களாகவும் சிவபெருமான் இருக்கிறார் அப்படிங்கிறத இந்த பாட்டுல நமக்கு திருஞான சம்பந்த பெருமானார் நமக்கெல்லாம் எடுத்து சொல்றாரு. இதனைத் தொடர்ந்து ஒரு திருவாசக பாடலை நாம் இப்பொழுது சிந்திப்பதற்கும் சிவபெருமான் திருவருள் கூட்டியிருக்கிறார். அதையும் தெரிந்த அளவிலே நாம் பாடலாம், பொருள் பகிர்வோம். பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. இது யாத்திரை பத்து. அடியார்களெல்லாம் கூட்டிக்கிட்டு தில்லைக்கு போறாரு. தில்லையில் அருளி செய்தது இது. எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு தில்லையில் இருக்கிற பெருமானை நம்மெல்லாம் சென்று அடைவோம் வாங்க அப்படின்னு யார் யாரெல்லாம் இவர் பெருமான் கூப்பிடுறாரு அப்படிங்கிறது மாதிரி இந்த பாடல் நம்மளெல்லாம் கூட்டிகிட்டு போறாரு அவருடைய திருவடிக்கு. ஒரு படையாக தொண்டர்கள், சித்தர்கள், யோகிகள், அன்பர்கள் இவங்களை எல்லாத்தையும் நீங்க இந்த பக்கம் நில்லுங்க, நீங்க அந்த பக்கம் நில்லுங்க அப்படின்னு வழி நடத்தி கூட்டிட்டு போறாரு மாணிக்க வாசகர் நம்மளெல்லாம். அப்படி அமைந்த பெற்ற பாடல் இது. திருச்சிற்றம்பலம். தொண்டர்கால் தூசி சொல்லீர், தொண்டர்கால் தூசி செல்லீர், பக்தர்கள் சூழ போகீர், உன் திரள் யோகிகளே பேரணி உந்தீர்கள்.
தின்திரள் சித்தர்களே கடைக்கூழை செல்மின்களே அண்ட நாடாழ்வோம் அல்லல் படை வாராமே. அண்ட நாடாழ்வோம் அல்லல் படை வாராமே. திருச்சிற்றம்பலம். இந்த பாட்டுல மாணிக்கவாசக பெருமானார் நாம் துன்பகம், அதாவது துன்பமாகிற படைகள் நம் மீது கிளர்ந்து வாராத வண்ணம், நமக்கெல்லாம் துன்பம் என்கின்ற படைகள் நம் மீது கிளர்ந்து வாராத வண்ணம் தேவர்களும் தொழுகின்ற நாட்டை ஆள்வோம், தேவர்கள் தொழுகின்ற நாட்டை ஆள்வோம். அதற்காக தொண்டர்களே முன்படையாக செல்லுங்கள், தொண்டர்கள் எல்லாம் முன்னாடி போங்க. அன்பர்களே இரு பக்கமும், ரெண்டு பக்கமும் அந்த பக்கமும் சூழ போங்கள். ஒளி ஆற்றல் பெற்ற யோகிகளே பெரிய அணிவகுப்பை நடத்துங்கள், பின்னாடி பெரிய திரளான அணிவகுப்பை நடத்துங்க. மிக்க வலிமை படைத்த சித்தர்களே பின்னாடி படையாக செல்லுங்கள் என்றவாறு இந்த பாட்டுல பொருள் சொல்றாரு. இங்கனம் படை அங்கமாக அவரவர் தகுதிக்கு ஏற்ப அணிவகுத்து செல்லுங்கள் என்று பணித்தவாறாம் இந்த பாடல் பொருள் பெற்றது. இப்ப தொண்டர்கள் அப்படின்னா சுவாமிக்கு தொண்டு செய்கிறவர்கள். நம்ம சிவபெருமானாருக்கு எம்பெருமான் கோயில் புக்கு புலர்வதன் முன் அழகிட்டு மெழுக்கும் இட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழும் சரியை நெறியால் சாலோகம் பெறும் தகுதியுடையவர்கள் தொண்டர்கள். இவர்களுக்கு பக்தரும் யோகிகளும் சித்தரும் போல உரைத்த உள்ளம் இன்மையானும் சிவநெறியில் பழகுகின்றவர்கள் ஆதலானும் முன்படையில் அமைகின்றார்கள். சிவசிவ. இவர்கள் வந்து தச மார்க்கத்தார்கள். அடிமைகள் சிறிது மனம் வேறுபடினும் வேறான் தன்மையர். அவர்கள் மிக பொறுப்பான நிலையில் அமர்த்தலாகாது, ஆதலால் முன்படையில் ஏவினார்கள். அப்ப தொண்டர்களுக்கெல்லாம் முன்னாடி போங்க அப்படிங்கிறாரு. அடுத்தபடியா பக்தர்களை பத்தி சொல்றாரு. அன்பர்கள், அதாவது தைலதாரை போல இடையி இடையிடாது எண்ணி உள்ளம் உருகும் தலை அன்பர்களும், அதுதான் பக்தர்கள் அன்பர்கள்.
அற்ற ஒழுகும் நீர் ஒழுக்கும் போல மறைத்து நிற்கும் இடையன்பு உடையவர்களுக்கும் தீயை சார்ந்து விட்டது தீயை சார்ந்து விட்டத்து உருகும் வெண்ணெய் போல திருக்கோயிலையும் சிவன் அடியார்களையும் திரு உருவையும் கண்டபோது மட்டும் கசியும் கடையன்பு உடையவரும் என மூவகைப்படுவார்கள் அவர்கள். சிவபெருமான கண்டா சிவனடியார்களையும் பார்த்தாங்கன்னா, அதாவது தழலது கண்ட மெழுகது போல உருகும் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லுவார். அந்த மாதிரி இருப்பார்களா பக்தர்கள். அப்படி மூன்று வகைப்படுவார்கள். அவர்கள் அன்பு செய்யப்பட்ட பொருளை பிறர் கவராதபடி காண்பதில் கண்ணும் கருத்துமாக இருப்பார் பக்தர்கள். ஆதலின் அவர்களை பக்க காவலில் அமைத்தார். ரெண்டு பக்கமும் பக்தர்கள் ரெண்டு பக்கமும் சூழ வாங்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்படி இரு மருங்கும் முன்னும் பின்னும் ஆகிய நாற்புறமும் சூழ இவர்கள் சத்புத்திர மார்க்கத்தார்கள் சாமீபத்திற்கு பழகுவார்கள். அடுத்தபடியா யோகிகளை பத்தி சொல்றார். யோகிகள் தேகத்தில் சிவலோகம் காண்பவர்கள். அவருடைய உடம்பிலேயே சிவலோகத்தை காண்பவர்கள் யோகிகள். மூலாதாரம் முதலான ஆறு ஆதாரங்களிலும் பரம்பொருளை ஒளியாக நிறுத்தி நினைந்து நினைந்து துவா துவாத சாந்தம் வரை உந்தி உலாவும் பயிற்சியாளர்கள் இவர்கள். இறைவனோடு இடைவிடாது பழகும் சக மார்க்கத்தார். சாரூபம் பெற தகுதி உடையவர்கள் இவர்களே. தம் உயிரை ஆரா ஆராதார நிலைகளில் உந்தி செலுத்துவது போல படைகளை உந்தி செலுத்தும் ஆற்றல் உடையவர்கள். அவர்களை அணிவகுப்பை நடத்த படை தலைவர்களாக நியமித்தார். அதான் யோகிகள். யோகிகள் தான் படை தலைவர்கள். அடுத்தபடியா சித்தர்கள். யோக நெறியில் பழகி சித்தி பெற்ற சிவ ஞானியர் இவர்களே. அப்படி இவர்களே உட்பகையையும் தம்பால் மேவ விடாது தம் தேசால் தடுக்கும் ஞான ஆற்றல் வாய்ந்த சன்மார்க்கர்கள். அபேத அத்விதமாய் சாயுச்சியும் சாயுச்சியம் பெற தகுதி உடையவர்கள் இவர்களே. மூலப்படையை எஞ்ஞான்று உறுதியுடன் பாதுகா பாதுகாக்கும் பண்பினர். அதனில் கூழை படையாக நியமிக்கிறார் இவர்களை. இவ்வாறு அணிவகுப்புடன் படை எழுச்சி அறிவிக்கப்படுகிறது. மாயப்படை நம்ம மேல வராம, துன்பம்ங்கிற படை நம்ம மேல வராம இந்த தொண்டர்களை கூட்டாக ஒருங்கிணைத்து சிவபெருமானாருடைய திருவடிக்கு நம்மெல்லாம் போவோம் அப்படின்னு நம்மளை எல்லாம் அழைக்கிறார் இந்த பாடல்ல சிவ நம்ம மாணிக்க வாசக பெருமான். அதுதான் இந்த பாடல், அற்புதமான பாடல். இந்த பாடல் இன்னும் முழுமையாக விளக்கம் சொல்லணும்னா இன்னும் நிறைய சொல்லலாம். ஆக சுருக்கமாக இருக்கணுங்கிறதுக்காக எளியேன் படித்து உங்களோடு அதை பொருள் பகிர்கிறேன். இதில் எந்த பிழை இருந்தாலும் பிழை பொறுக்கும் பெருமானின் அடியார்களாகிய நீங்கள் என் பிழையையும் பொறுத்தருள வேண்டுமென்று உங்களது பொன்னார் திருவடிகளை வேண்டிக் கொண்டு பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவாத நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். சிவா திருச்சிற்றம்பலம்.